வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய ஞானக்களஞ்சியத்தின் தலைப்பு தத்துவம், சாத்திரம், மதம். ஒவ்வொன்றுக்கும் ஆங்கிலத்துல என்ன அப்படின்ற ஒரு விளக்கம் பார்த்தோம்னா, தத்துவங்கிறது வந்து ஒரு பிலாசபி. ஏன் எப்படி நடந்ததுங்கிறதுக்கு ஒரு சயின்டிஃபிக் ரீசனிங் முன்னாடி அந்த இல்லாத பொழுது, ஆராய்ச்சி செய்யாமல் இருக்கும் பொழுது, இப்படி செய்தால் இது நடக்கும் அப்படிங்கிறத மக்கள் ஆண்டாண்டு காலமா வாழ்ந்தபோது அதை ஒவ்வொரு ஜென்ரேஷன் சொல்லி கொடுக்கறது வந்து தத்துவம் என்று சொல்வோம். அந்த தத்துவம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு தான் மகரிஷி ஃபர்ஸ்ட் விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த இயற்கை நெகிழ்ச்சிக்கு காரணம் உணர்கின்ற எண்ணத்தின் உயர்ந்த நிலை அது எப்படி வந்துச்சுங்கிறது வந்து ஒரு அறை அந்த காலத்துல வாழ்ந்த மகான்களோ இந்த சிந்தனையாளர்களோ என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்த்து அதற்கு ஓர் அன் அவர்களுடைய ஆராய்ச்சி நிலை அந்த நே அந்த காலத்தில் எவ்வளவு அவங்களால அறிவியல் உயர்ந்திருக்கோ, எவ்வளவு இருந்ததோ அதற்கு ஏற்றாற்போல் கொடுத்த விளக்கமே இந்த தத்துவமாகும். இதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எழுதி அதை இந்த ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொன்றுத்தையும் அவங்க என்னெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சாங்க, கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றத விட அவங்க எல்லாம் என்ன அறிந்தார்களோ, என்ன அவங்களோட புரிதலை ஒரு புத்தக வடி வடிவில் கொடுத்தலை சாத்திரங்கள் அப்படின்ட்டு மகரிஷி சொல்றாங்க.
இந்த சாத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இந்த வேத நூல்கள் அந்த எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சா சாத்திரங்கள் எப்படி வாழணும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நூல்கள். இதற்கு மேல் இந்த இயற்கையின் நிலை இயக்கம் விளைவுகளை நன்கறிந்த எண்ணத்தின் செயல் ஒழுக்க ஏற்பாடை மட மத நூல், அதாவது ரிலீஜியஸ் புக்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்னும் ஒரு படி மேல். இந்த பகவத்கீதை, பைபிள், குரான் எல்லாம் எப்படின்னா இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற கருத்துக்களை கொண்ட நூல்களாகும். ஸோ முன்னாடி பார்த்த தத்துவத்துக்கும் மத மத நூல்களுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், தத்துவங்கிறது ஜஸ்ட் ஒரு தீசிஸ் மாதிரி, இதை இதை செய்தால் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிப்பான். இந்த மத நூல்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஸ்ட்ராங் என்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது இப்படிதான் மனிதன் இருக்க வேண்டும், இந்த இந்த கட்டுப்பாடுகள் இருக்கணும், எண்ணம், சொல், செயல் அதெல்லாம் எப்படி ஒரு மனிதன் வாழணும் அப்படி அப்படின்ட்டு விளக்கங்கள் எல்லாம் கொண்டுள்ள கருத்தை மத நூல். அதை நம்ம ரிலீஜன் என்று சொல்றோம். ரிலீஜன் is like இன்னொன்று என்னன்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க it's way of life அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் நாம் கடந்து பா பார்க்கணும்னு என்னன்னா, நம்ம தவம் செய்ய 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 இந்த இயற்கை பிரபஞ்சம் இப்பெல்லாம் நம்ம தவம் செய்யறோம்ல, அந்த எண்ணமற்ற நிலை, அந்த சிறப்பு நிலை வரும் பொழுது நாமாகவே இறைநிலையோடு ஒன்றாகி விடுகிறோம். அந்த நிலை வரும் பொழுது இந்த தத்துவம், சாத்திரம், அந்த மதம் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த இறைநிலை, அந்த எல்லாமே ஒன்றுதான் என்ற நிலைக்கு நாம் வருகிறோம். இதை தான் அவங்க ம மகரிஷி அவங்க எளிமையா சொல்லியிருக்காங்க. எப்படி படிப்படியா வா அந்த வாழ்வின் நோக்கம் என்னன்னா, மொத சின்ன சின்ன மாரல் வேல்யூஸ்லாம் பார்த்துட்டு அப்புறம் அந்த ரிலிஜன், அதுக்கப்புறம் நம்மை நாமே செம்மைப்படுத்துதல், அந்த நிலைக்கு ஒருவர் வருகிறார்.
அதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம எப் எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒரு மதம் மத நூல்களோ இல்லை ஏதாச்சும் படிக்கும் பொழுது நாம் எப்பவுமே அதோட உட்கருத்தை பார்க்க வேண்டும். என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு. அவ்வாறு நாம் ஆராய்ச்சி செய்து செய்யத் தொடங்கினால் அவங்க சொல்லும் உண்மைகள் புரியும். நம்முடைய வாழ் வாழ்க்கைக்கும் அது ஒரு படிக்கற் போல் இருக்கும். தொடர்ந்து தவம் செய்வோம். நல்ல எண்ணங்கள், நல்ல புத்தகங்கள், நல்ல செயல்களை செய்வோம். வாய்ப்பிற்கு நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இன்று சிறப்பாக தவம் நடத்திய ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம், அவர்தம் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வேதாத்திரியமும் பிரம்மஞானி கவியும் பாட அருள்மிகு ஸ்ரீ ராமையா அவர்களும் உலக நல வாழ்த்து அடியேன் பாடுகிறேன் ஐயா.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிலைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்த உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணவில் தொகுத்துணவு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட நண்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.